அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஒவ்வொரு நாளும் காலையில் இந்த துஆவை ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆ. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாயார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தன்னுடைய மகன் அனஸிற்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கேட்டதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை தான் ஓதி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிரார்த்தனை செய்தார்கள். நாமும் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகவும் முக்கியமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த இந்த துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு முறை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாயார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, என்னுடைய மகனிற்காக, என்னுடைய மகனின் வாழ்க்கைக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்ட பொழுது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக பிரார்த்தனை செய்தார்கள். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி வபாரிக் லி ஃபீமா அஅதைத்தனி. அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி வபாரிக் லி ஃபீமா அஅதைத்தனி. அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி, யா அல்லாஹ், எனது செல்வத்தையும் வவலதி குழந்தைகளையும் அதிகமாக்குவாயாக. வபாரிக் லி ஃபீமா அஅதைத்தனி, எனக்கு நீ வழங்கியவற்றில் வளத்தை அளிப்பாயாக, பரக்கத்தை அளிப்பாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை நாமும் ஓதுவோம். இதனை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாயார் கேட்டதற்கு இந்த துஆவை தான் ஓதி பிரார்த்தனை செய்தார்கள். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 6334வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.